அது மாத்திரமல்ல, சிரித்துவிட்டு கடந்து செல்லுங்கள் சில சில்லறைத்தனமான மனிதர்களின் செயல்களை. நான் ஏன் இதை சொல்கின்றேன் தெரியுமா? சார்லி சப்ளின் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? மிகப்பெரிய மிகப்பெரிய நகைச்சுவையாளர். அவர் ஒரு இடத்தில் இப்படி சொல்லியிருப்பார், என்ன தெரியுமா? கடைசியாக சொல்கின்றேன், இதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இதயம் கஷ்டப்படும் போது அல்லது வலி உங்கள் இதயத்துக்கு வரும்போது சிரித்து விடுங்கள். அதேபோல் இதயம் உடையும் போது சிரித்து கொண்டே இருங்கள். இது சா சார்லி சப்ளின் கூறியது. எனவே கவலைகள் மறந்து விடுங்கள். எப்பொழுதும் சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சிரிப்பினால் எதையும் சாதிக்கலாம். புன்னகை உங்களுக்கு முக்கியம். உலகத்தின் மிகப்பெரிய பொய் எது என்ன என்ன தெரியுமா? நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் என்பது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எவ்வளவுதான் நல்லது இருந்தாலும் சில நேரங்களில் எங்களுக்கு நல்லது நடக்கிறதா? நாங்கள் எவ்வளவோ நல்லது செய்வோம், ஆனால் ஒருபோதும் சில நேரங்களில் எங்களுக்கு நல்லது நடப்பதில்லை. எனவே தான் இதை நான் சொல்கின்றேன், உலகத்தில் மிகப்பெரிய பொய் நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் என்பதுதான். எதிரிகளே இல்லை என்றால் எதிரிகளை உருவாக்கி கொள்ளுங்கள். எதை எதையோ காரணம் காட்டி வீழ்வதை விட எதிரிகளை வீழ்வதற்காக வீழ்த்துவதற்காக வாழத் தோன்றும் என்றும் அவர்களை ஏற்றத்தின் ஊன்றுகோலாக பாருங்கள். இல்லை. கடந்து போன காலங்கள் காலாவதியான மருந்து போலதான். சிறிதும் அவை உன் வாழ்க்கையின் வலிகளுக்கு மருந்தாக அமையாது. அது மாத்திரமல்ல, சிரித்துவிட்டு கடந்து செல்லுங்கள் சில சில்லறைத்தனமான மனிதர்களின் செயல்களை. நான் ஏன் இதை சொல்கின்றேன் தெரியுமா? சார்லி சப்ளின் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? மிகப்பெரிய மிகப்பெரிய நகைச்சுவையாளர். அவர் ஒரு இடத்தில் இப்படி சொல்லியிருப்பார், என்ன தெரியுமா? கடைசியாக சொல்கின்றேன், இதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இதயம் கஷ்டப்படும் போது அல்லது வலி உங்கள் இதயத்துக்கு வரும்போது சிரித்து விடுங்கள். அதேபோல் இதயம் உடையும் போது சிரித்து கொண்டே இருங்கள். இது சா சார்லி சப்ளின் கூறியது. எனவே கவலைகள் மறந்து விடுங்கள். எப்பொழுதும் சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சிரிப்பினால் எதையும் சாதிக்கலாம். புன்னகை உங்களுக்கு முக்கியம்.